The bell icon on YouTube and don't miss another update.
Ukraine யுத்த களத்துக்குள்ள வில்லன் யார் அப்படின்னா அமெரிக்காவை சொல்லலாம், ஜெலன்ஸ்கியை சொல்லலாம். ஆனா அதுல சகுனி யார் அப்படின்னா நான் தான் எஜமா அப்படின்னு சொல்லி பிரிட்டன் வந்து நிற்கும். பிரிட்டன் அந்த வேலையை தான் தொடர்ந்து பார்க்குது. ஏன் ரஷ்யா கூட பல நேரங்கள்ல அமெரிக்காவை கூட விட்டுரும், பிரிட்டனை தான் குற்றம் சாட்டும். எல்லாம் முடிஞ்சு ஜெலன்ஸ்கி டேபிள்ல கையெழுத்து போடும்போது போரிஸ் ஜான்சன் வந்து தான் இந்த யுத்தத்தையே ஆரம்பிச்சு விட்டாரு. திருப்பியும் ஜெலன்ஸ்கியை கையெழுத்து போட விடாம தடுத்தது போரிஸ் ஜான்சன் தான் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக குற்றம் சாட்டினார்கள். பிரிட்டனை பொறுத்தவரை இல்லைன்னே சொல்லலை. எல்லாத்துக்கும் வாய் பேசக்கூடிய போரிஸ் ஜான்சன் அன்னைக்கு அமைதியாக தான் இருந்தார். அப்போ உண்மை அப்படின்னு தான் அர்த்தம். பிரிட்டன் செய்யக்கூடிய நாடும் கூட. ஒட்டுமொத்த உலகத்தையும் ஒரு காலத்துல ஆண்டேன் அப்படின்னு பிரிட்டன் சொன்னாலும் பெரிய போரெல்லாம் புரிஞ்செல்லாம் கிடையாது. எல்லாம் சதி திட்டம்தான். உள்ளூர்ல சதி பண்ணி ஆட்களை விலைக்கு வாங்கி இப்படிதான் அவங்க சாம்ராஜ்யத்தை பல இடங்கள்ல விரிவுபடுத்திக்கிட்டே போனார்கள், தக்க வச்சுக்கிட்டும் போனார்கள். இந்தியாலையும் அதே கூத்து தான். அதனால இந்த பயலுக இதை செய்யறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஏன் செய்யறாங்கன்னு நம்மளுமே ஒத்துக்கலாம். அப்படிதான் இப்ப பிரிட்டன் திரும்பவும் ஒரு சம்பவம் பண்ணிருச்சு. எப்பெல்லாம் ஜெலன்ஸ்கி கை ரொம்ப கீழே இறங்குதோ அமெரிக்கா பொத்துன்னு விட்டுரும், ஓகே ஸ்டாப் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஆனா பிரிட்டன் போய் தான் தூண்டி விட்டு போயிடும். போரிஸ் ஜான்சன் தூண்டி விட்டு அதுக்கடுத்து 1.5 வருஷத்துக்கு மேல ஓடிக்கிட்டு இருக்கு யுத்தம். இப்பவும் அதே ஸ்டேஜ் தான். இப்ப என்ன நிலைமை அப்படின்னா களத்துல ஒரு வாரத்துல சும்மா 7 கிராமங்களை ரஷ்யா கைப்பற்றி முன்னேறிட்டு போகுது. அதை தடுக்கவே முடியல. சரி, முன்னேறதை தடுக்க முடியல. ஒரு சில பகுதிகள் அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் பிடிக்கப்பட்ட பகுதிகள் மற்ற பகுதிகளில் பெரிய அளவுல அவர்கள் ஃப்ரண்ட் லைன் செட் பண்றார்கள். அதை பிரேக் பண்ணவே முடியல. இவ்வளவு காலம் ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி வரை எப்படி இருந்துச்சு அப்படின்னா ரஷ்யா ஃப்ரண்ட் லைனை தக்க வைக்கிறக்கே பல திட்டங்கள் போடணும். அதே சமயம் ஏமாந்தார்கள் அப்படின்னா உடைக்கப்படும். இப்படிதான் அந்த பகுதிகளில் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இப்பெல்லாம் அப்படி கிடையாது. ரஷ்யா பிடித்த பகுதிகள் சேஃப் ஜோன், அது ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே. அதுக்கப்புறம் அதை தக்க வைக்கிறக்காக செக் போஸ்ட் அமைக்கிறது இந்த வேலைகள்ல சிரமமா இருந்துகிட்டே இருந்துச்சு. இப்ப அதுவும் கிடையாது. ஒரு பகுதியை பிடிக்கிறோம், செக் போஸ்ட் அமைக்கிறோம், அடுத்த பகுதியை நோக்கி நகர்றோம் அப்படின்னு ரொம்ப ஃப்ரீ ஹேண்டா போய்கிட்டு இருக்க சமயம். அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா உக்ரைன் கையை விட்டு யுத்தம் போய் பல நாட்கள் ஆச்சு அப்படிங்கிறதான். மேற்கொண்டு ரஷ்யாவை தடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டா அமெரிக்காவோட ஃபோக்கஸே குறைஞ்சிக்கிட்டே வருது. இன்கேஸ் அமெரிக்காவோட ஃபோக்கஸ் குறைஞ்சாலும் இங்க வீரர்களோட பலம் ஜாஸ்தி, உக்ரைன் மக்களோட எண்ண ஓட்டம் பூரா ரஷ்யாவை வெளியேற்றுறதுல ஜாஸ்தி அப்படின்னா அதுக்கப்புறம் ஓரளவுக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இந்த பக்கம் அப்படி கிடையாது. 3மே முக்கியமான 3 கேட்டகிரியிலையுமே இவர்கள் வீக்கா இருக்கிற ஜோனுக்கு வந்துட்டார்கள். அப்ப இந்த யுத்தம் முடிவுக்கு வரும். இந்த யுத்தம் முடிவுக்கு வருதுன்னா விட்டு கொடுப்பார்கள், இல்லை இவங்களால இதுக்கு மேல முடியலை அப்படின்னு சரண்டர் ஆகிற கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அந்த சூழ்நிலை உருவாயிருச்சு. ஆனா இதை தெளிவா பிரிட்டன் தான் இப்ப குழப்புது. காரணம் என்ன அப்படின்னா இப்படி ஒரே வாரத்துல 7 கிராமங்கள் விழுந்ததுக்கு அப்புறம் உக்ரைன் முழுவதும் இருக்கக்கூடிய பேச்சு அப்படிங்கிறது யுத்தத்தை நிறுத்திட்டு பேச்சுவார்த்தை அப்படிங்கிறத நோக்கி போயிடுவோம். அதாவது நேட்டோல இணைய மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுவோம், ஆயுதங்கள் சப்ளையை தடுத்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை டேபிள்ல உட்கார்ந்துட்டோம்னா நமக்கு மூச்சு விட வாச்சு கொஞ்சம் டைம் கிடைக்கும். அதே சமயம் என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கலாம். முதல்ல யுத்தத்தை நிறுத்தணும் அப்படிங்கிற ஒரு முடிவு உக்ரைன் முழுவதும் இருக்கு. இன்னும் ஜெலன்ஸ்கி டீமுக்கு அந்த எண்ணமே வரல. ஆனா உக்ரைன் முழுவதும் இந்த நிலைமை வரும்போது இதை தடுக்கிற மாதிரி பிரிட்டன் இப்ப ட்ரிகர் பண்ணி விடுது. என்ன பண்றார்கள் அப்படின்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி பிரிட்டன் பேசினது என்ன அப்படின்னா, மீண்டும் ரஷ்யால எல்லா பகுதியும் சேஃப் கிடையாது, உக்ரைன் நினைச்சா அடிக்கும் அப்படின்னார்கள். ஏன் அப்படின்னா ரஷ்யாவோட டீப் இன்சைட் தாக்குதல் போக போக இந்த பக்கம் வெறி பிடிச்சு தாக்குவார்கள். அப்போ உயிர் பலி ஜாஸ்தி ஆகும்போது அடிஷ்னலா உலகத்தோட ஃபோக்கஸ் வரும், உக்ரைன் மக்களுக்கு கூடுதலான வெறுப்பு வரும், பல சண்டை சச்சரவு அப்படியே ட்ரிகர் ஆகி வேற திசைக்கு போறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. ஆனா அமெரிக்காவை பொறுத்தவரையும் டீப் இன்சைட் போறேன்ட்டு இவனுங்க பெரிய அளவுல கச்சா எண்ணெய் மையங்களை எல்லாம் தாக்குறார்கள். அது நமக்கே நெகட்டிவா வருங்கிறது அந்த சப்ஜெக்ட்ல இருந்து விலகிட்டாங்க. ஆனா பிரிட்டன் ஒரு வார காலமா தொடர்ந்து இதே பேசிக்கிட்டு இருந்துச்சு. இப்ப உக்ரைன் ஒரு 5 ஆளில்லா விமானத்தை ரஷ்யாவுக்குள்ள அனுப்பியிருக்கார்கள், தலைநகர் மாஸ்கோவை குறி வச்சு. ஆனா அது எல்லாமே பாதி வழியில நியூட்ரலைஸ் பண்ணப்பட்டிருக்கு. 5 ஆளில்லா விமானங்கள். ஆனா எல்லாமே கொஞ்சம் தூரம் டிராவல் பண்ணி போயிருச்சு இன்சைட் ரஷ்யா. ஒருவேளை தாக்குதல் சக்சஸ்ஃபுல்லா நடந்திருந்தா திருப்பியும் பெரிய அளவு பிரச்சனை வெடிக்கும். காரணம், ரஷ்யா விட்டு கொடுக்காம இன்னமும் பல பகுதிகளை தாக்கும். தலைநகர் கிவ்வை தொலைத்து எறிவார்கள். உண்மையை சொல்லப்போனா ஒட்டுமொத்த உக்ரைனும் எனக்கு சொந்தம் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிப்பாங்க. சரி, அப்படி பேசிட்டா மட்டும் போதுமா, செயல்ல காட்டணுமே. இந்த சில பகுதிகளை பிடிக்கிறக்கே ரஷ்யாவுக்கு இவ்வளவு காலதாமதம் ஆயிருச்சேன்னு கேட்டா, இப்ப அவங்க டார்கெட்ல வச்ச பகுதிகளை பூரா பிடிச்சிருவாங்க. பிடிச்சதுக்கு அப்புறம் உக்ரைனுக்குள்ள ஒரு பஃபர் ஜோன் கிரியேட் பண்றோம் அப்படின்னு ஆரம்பிப்பார்கள். அப்படி ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அது வந்து அடுத்த சிரியா தான், கன்ஃபார்மா அடுத்த சிரியா அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கலாம். காரணம், இந்த பகுதிகளில் தாக்குதலை குறைக்கிறது, ரஷ்யா டீப் இன்சைட் தாக்குதல் வராம பாத்துக்கிறது அப்படிங்கிறதுல ரஷ்யாவால வெற்றி காண முடியும். ஆனா இந்த பஃபர் ஜோனை உருவாக்கக்கூடிய விஷயத்துல ரஷ்யாவால அவ்வளவு சீக்கிரம் வெற்றி காண முடியாது. ரஷ்யாவும் அதை விரும்பும். என்ன அப்படின்னா பஃபர் ஜோன் பஃபர் ஜோன்னு பல கிலோமீட்டர்களை யாருமே பயன்படுத்த முடியாமையே வச்சிருப்பார்கள். ஏன்னா பயன்படுத்தினா தாக்குதல் வரும் அப்படின்னு. ஏறக்குறைய சிரியா மாதிரியே தான். சிரியா மாதிரி உக்ரைனுக்குள்ள ஃபோக்கஸ்லேயே ரஷ்யா இருந்தா ரஷ்யாவுக்கு பலம் கொஞ்சம் குறையும், மற்ற விவகாரங்களை ஃபோக்கஸ் அடிபடும். இது பிரிட்டனுக்கு இப்ப தேவையான ஒன்னா இருக்கு. பிரிட்டன் சகுனி வேலையை காலங்காலமா பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நாடுதான், இப்பவும் பக்காவா பாக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். இதுக்கான ட்ரிகரை பண்ணார்கள். ஜெலன்ஸ்கி விலை போறாருல்ல, அதனால ஆட்டோமேட்டிக்கா 5 ஆள் இல்லா விமானங்கள் உள்ள போயிருச்சு.
சரி, இவ்வளவும் 5 ஆளில்லா விமானங்கள் நியூட்ரலைஸ் பண்ணிட்டாலே ரஷ்யாவுக்கு கோபம் வராதான்னு கேட்டா, ரஷ்யா அதுக்கான எதிர்வினையை காட்டிருச்சு. என்ன அப்படின்னா, தலைநகர் கிவ்வை மட்டுமே டார்கெட் பண்ணி மிசைல்களை லான்ச் பண்ணி விட்டார்கள். அது போக கிரீன் ஜோன் ஏரியாலை நிறைய தாக்குதல்கள் நடந்திருக்கு. இது போக போக ஜாஸ்தியாக கூடும் அப்படிங்கிறதான். ஆனா பிரிட்டனை பொறுத்தவரை இந்த தாக்குதலுக்கு அப்புறமும் என்ன சொல்றார்கள் அப்படின்னா, இன்னமும் தாக்குதல்கள் இருக்கு அப்படிங்கிறதான். ஆனா உக்ரைன் அமைதியா தான் இருக்கு. ஜெலன்ஸ்கி டீமை பொறுத்தவரையும் புலிவாலை புடிச்சிட்டோம், மாட்டிக்கிட்டோங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு. ஆனா இதுல இருந்து வெளில வர்றதுக்கு அவர்களுக்கு 0 வாய்ப்பு. பஃபர் ஜோன் அப்படின்னு ஒண்ணு உருவாச்சுன்னா உக்ரைன் தலையெழுத்து சிரியா தான். பஷார் அல் மாதிரி உட்கார்ந்து ஆளலாம் ஜெலன்ஸ்கி. ஆனா அதுக்கு மேல ஒண்ணுமே பண்ண முடியாது. நிறைய பகுதிகள் பஃபர் ஜோன்ல இருக்கும். இந்த பிடிக்கப்பட்ட பகுதிகள் ரஷ்யா சேஃபா வச்சிருக்கும். ஊர்ல உள்ள எல்லா நாட்டு இராணுவமும் உக்ரைனுக்குள்ள சுத்தி திரியும். அந்த மக்களுக்கு 5 காசுக்கு பிரயோஜனம் இல்லை. ஜெலன்ஸ்கிக்கு ஆளலாம். நாட்டுல இருந்து வருமானம் கிடையாது, வெளியில இருந்து வருமானம் வரும். அதை வச்சுக்கிட்டு வெளியில செட்டில் பண்றது, நாட்டை ஆள்றது அப்படின்னு மாறி மாறி சுத்திக்கலாம். இது எல்லாத்துக்கும் இந்த தடவை காரணம் அமெரிக்கா கிடையாது, பிரிட்டன் தான். ஆனா ரஷ்யாவோட வெறி பிடிச்ச தாக்குதல் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் உக்ரைன் நிக்க முடியுமான்னு தெரியல. அதை பொறுத்து தான் சூழ்நிலைகள் மாறும். ஆனா உக்ரைனையோ ஜெலன்ஸ்கியவோ அமெரிக்கா விட்டா பிரிட்டன் பிடிக்கும், பிரிட்டன் விட்டா பிரான்ஸ் பிடிக்கும், பிரான்ஸ் விட்டா ஜெர்மனி பிடிக்கும். இப்படி ஏதாச்சும் ஒரு பிளேயர்கள் பிடிச்சு ஆட்டி வைக்க விரும்புகிறார்கள். காரணம், உக்ரைன் இடம் கொடுத்துருச்சு. இனிமே அதோட தலையெழுத்து அது உக்ரைன் கிட்ட கிடையாது, மற்ற நாடுகள் கிட்ட தான். ஒரு நாடு ஏமாந்து போச்சுன்னா எவ்வளவு குட்டிச்சேரா போகுங்கிறதுக்கு சம காலத்துல உக்ரைன் நல்ல உதாரணம்.